திரு ஸ்டாலின் எப்பொழுது பார்த்தாலும் பேசுவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக பத்தாண்டுகள் ஆட்சியில் எந்த திட்டமும் நிறைவேறவில்லை என்ற ஒரு தவறான தகவலை பரப்பி வருகிறார். நம்முடைய செய்யூர் சட்டமன்ற தொகுதியில நிறைய திட்டங்களை நாங்கள் நிறைவேற்றிருக்கிறோம். குறிப்பா காஞ்சிபுரம் மாவட்டத்தை பிரித்து செங்கல்பட்டு மாவட்டம் என்ற அற்புதமான மாவட்டத்தை துவக்கி வச்சோம். எடையாத்தூர் பாலாற்றில் ரூ பதிமூணு கோடி மதிப்பீட்டில் மேம்பாலம் அமைக்கப்பட்டது. சேவூர் இரும்புலிச்சேரி பாலாற்றில் ரூ முப்பது கோடி மதிப்பீட்டில் மேம்பாலம் அமைக்கப்பட்டது. வாயலூர் பாலாற்றின் குறுக்கே ரூ முப்பத்தி ரெண்டு கோடி மதிப்பீட்டில் தடுப்பணை கட்டப்பட்டது. வள்ளிபுரம் ஈசூர் பாலாற்றின் குறுக்கே ரூ முப்பத்தி ரெண்டு கோடி மதிப்பீட்டில் தடுப்பணை கட்டப்பட்டு அங்கே தண்ணீர் தேக்கி நிலத்தடி நீரை உயர்த்த அரசு அதிமுக அரசு. செய்யூர் நீதிமன்றம் புதிதாக உருவாக்கப்பட்டது. இடைக்கழி நாடு எல்லையம்மன் கோயிலிருந்து வந்தவாசி சி டபிள்யூ சாலை வரை இருவழிச்சாலையாக அமைக்கப்பட்டது. புதுப்பட்டினம் உய்யாலி குப்பம் பகுதியில் ரூ பத்தொன்பது கோடி மதிப்பீட்டில் தூண்டில் வளைவு அமைக்கப்பட்டது. ஆலம்பரை குப்பம் மரக்காணம் இடையே அங்கே ஒரு புதிய சிறு துறைமுகம் அமைக்க வேண்டும் என்று அதிமுக ஆட்சியிலே நடவடிக்கப்பட்டு இந்த ஆட்சியிலே கிடப்புல போட்டாங்க. மீண்டும் அதிமுக ஆட்சி மலர்ந்தவுடன் இந்த திட்டம் தொடரும். அதே இந்த பகுதியில் மீனவர்களும் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் மீன்பிடி தடைகாலம் போது அவர் வைத்த கோரிக்கை, அந்த தடை காலத்தில் தங்களுக்கு வழங்கப்படுகின்ற நிதி உயர்த்தப்படும் என்று சொன்னாங்க. அதிமுக ஆட்சி கின்ற பொழுது ரெண்டாயிரத்திலிருந்து ஐயாயிரம் உயர்த்தணும். மீண்டும் அதிமுக ஆட்சி வந்த பிறகு இந்த மீன்பிடி தடை காலத்தில் அவர் கொடுக்கப்படுகின்ற அந்த நிதி மேலும் உயர்த்தப்படும். அதே போல நாலு ஆண்டுல பதிமூணு கடலோர மாவட்டத்தில் சுமார் ஆறு லட்சம் மீனவர்களுக்கு முன்னூத்தி இருபத்தி ஏழு கோடி ரூபாய் நிவாரணத் தொகை வழங்கப்பட்டிருக்கிறது. பதிமூணு கடலோர மாவட்டங்களைச் சேர்ந்த சுமார் பன்னெண்டு லட்சம் மீனவ மீனவர் மகளிருக்கு சேமிப்பு நிவாரண திட்டத்துக்கு முன்னூத்தி அறுபத்தி மூணு கோடி ரூபாய் கொடுத்திருக்கிறோம். இப்படி பல திட்டம். விசைப்படகு ஒன்றிற்கு வழங்கப்பட்டு வந்த அந்த டீசல் அளவு பதினெட்டாயிரம் லிட்டர் ஆகும். அதே போல இயந்திரம் பொருத்தப்பட்ட நாட்டுப்படகுக்கு நாலாயிரம் லிட்டர் உயர்த்தி வழங்கப்பட்டது. அதாவது இயந்திரம் பொருத்தப்பட்ட நாட்டுப்படகு ஒன்றிற்கு லிட்டருக்கு இருபத்தஞ்சு ரூபாய் மானிய விலையில வழங்கப்பட்டது. அதாவது மண்ணெண்ணெய் ஆண்டு ஒன்றிற்கு மூவாயிரம் லிட்டர் மூவாயிரத்தி நானூறு லிட்டரா உயர்த்தப்பட்டது. இப்படி பல திட்டங்கள் இன்றைக்கு மீனவ சமுதாய மக்களுக்கு கொடுத்தோம், வீடுகள் கட்டி கொடுத்தோம். அதே போல மீனவ சமுதாயத்தில் இருக்கிற ஏழை மீனவர்களுக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில காங்கிரீட் வீடு கட்டி கொடுக்கப்படும்.